தமிழ்நாடு இல்லத்தில் இருந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான தான் நான் காரில்தான் சந்தித்து பேசினேன் பிறகு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்களுடைய சந்திக்கின்ற பொழுதும் நானும் என்னுடைய மூத்த கட்சியினுடைய அரசாங்க தான் நேரடியாக உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்தேன் பிறகு சந்தித்து விட்டு அவர்கள் வெளியிலே சென்று விட்டார்கள் பிறகு நான் பிறகு அவர்கள் பல்வேறு பணி இருந்த காலத்தில் உள்துறை அமைச்சர் அந்த பணியை மேற்கொண்டு விட்டார் நான் வீட்டிலிருந்து வெளியில் காரில் என் முகத்தை துடைக்கிறேன் அப்பொழுது அதை எடுத்து அரசியல் பட்டியினர் வெக்கமாகவும் வேதனையாகவும் தமிழ்நாட்டிலே ஊடகம் பத்திரிகையும் இந்தி நாட்டுக்கு ஒரு முன் உதாரணமாக பத்திரிக்கை பத்திரிகை ஊடகம் இப்படி தரம் தாழ்ந்து இதை வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் ஆக உங்களுக்கு பரபரப்பான செய்தி கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் இந்த செய்தி வெளியிடுவது எப்படி ஏற்படும் இது உண்மையிலே வருத்தத்துக்குரியது ஊரகத்துக்கும் பத்திரிகைகளுக்கும் ஒரு நடுவையோட செயல்படும் ஒரு தலைவரை வேண்டுமென்று ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளரை திட்டமிட்டு இதை வந்து அவதூறாக செய்தி வெளியிடுறது சரியில்லை என்பதை மட்டும் நீங்கள் உணர வேண்டும் இன்னும் சொல்ல போனா நான் சொல்லக்கூடாது வருத்தத்தோடு சொல்றேன் இனிமேல் பொதுச்செயலாளர் ரெஸ்டருக்கு போனா பத்திரிகையில் கொடுத்து இந்த ரெஸ்டூக்கு போறேன்னு சொல்லிட்டு போவ நீ நிலைமைக்கு இன்னைக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது அச்சத்தின் அடிப்படையில் சொல்றேன்